தமிழ்நாடு அறநிலைத்துறை அதிகாரிங்க வந்து முழுக்க முழுக்க பாஜக கட்டுப்பாட்டில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இது முதல்வருக்கு தெரியுமான்னு தெரிய தெரியல, தெரியுமா தெரியலையான்னு தெரியல. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய அவ்வளோ அத்தனாயிரம் கோயிலையும் கடந்த நூறு வருஷமாக இந்த திராவிட கொள்கையில் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையாக இருந்தாலும் கோயில்களெல்லாம் பாதுகாக்கணுன்றதுக்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் செப்டம்பர் பதினேழாம் தேதி அறநிலைத்துறையை உருவாக்குனாங்க. அந்த அறநிலைத்துறை இன்றைக்கி வரையும் இந்த வருஷம் தொண்ணூத்தொம்போதாவது வருஷம் அவ்வளோ நல்ல ப எல்லா கோயிலையும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அறநிலைத்துறையை கலைக்கணும்னு சொல்லி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது பிஜேபி. அந்த பிஜேபிக்காரவங்க எதுக்கு அந்த குரல் கொடுக்குறாங்கன்னு உதாரணம் தான் எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். என்னடான்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக அந்த கோயிலுக்கு குத்தகை கொடுக்கல ஒருத்தர். அதை நாங்கள் அறநிலைத்துறையில் ஆர்டிஐயில் போய் கேட்டால் அவருக்கு குத்தகைகள் தான் நாங்கள் விடலை, அவர் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காருன்னு சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றோன்றது இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் முயற்சியில் நாங்கள் ஏலம் விட்றோம், ஆக்கிரமிப்பு அகற்றி ஏலம் விட்றோம். நாங்கள் ஏலம் விடலை, திரும்ப அவங்களே பயிர் பண்ணுற மாதிரி இருக்குது ஏலம் விடாமல். நான் திரும்ப கேட்கும்போது அறநிலைத்துறை அதிகாரம் டோட்டலாக டோட்டல் ஆஃபு. அதுக்கப்புறம் இப்போ நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கு தகவல் கொடுத்தோம். உடனடியாக அறநிலைத்துறை அதிகாரிகளை அந்த இடத்துக்கு அனுப்பி போர்டு நட்டாங்க. இந்த இந்த இடம் வந்து அறநிலையத்துக்கு துறைக்கு சொந்தமானது, யாரும் வந்து இதில் அத்துமீறி நுழையக்கூடாதுன்னு அறிவிப்பு பலகை நட்டதும் இல்லாமல் அவர்களுக்கு அறிவிப்பு நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க, எச்சரிக்கை நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதையும் மீறி அதிலிருந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து திரும்ப வந்து இப்போ தண்ணி பாய்ச்சி நடவு நடுறாங்க. இதை வந்து நான் அறநிலைத்துறை அதிகாரிங்களுக்கு, இஓக்கு, ஏசிக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், சட்டை பண்ணலை. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க பிஜேபி கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் சொல்லி இப்போ மாவட்ட இவர் நம்ம சார் ஆட்சியர் பொன்னேரி சார் ஆட்சியர் சார்கிட்ட வந்து நேரடியாக அடுத்த நாள், ஏன்னா அவங்க வேலை செய்கிறது எல்லாமே சனி ஞாயிறில் தான் செய்கிறாங்க. அடுத்த நாள் திங்கக்கிழமை நான் என்ன செய்கிறேன், ஆர்டிஓ சப் கலெக்டர் சாரை பார்த்து மனு கொடுக்குறேன். அவர் வந்து தாசில்தாரை நேரடியாக வர வச்சு தாசில்தார்கிட்ட கொடுக்குறாரு. அந்த தாசில்தார் ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு, எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை. நான் கேட்குறேன், என்னங்க சார் சப் கலெக்டர் கொடுத்தாரு, என்னங்க சார் நடவடிக்கை எடுத்தாங்களான்னு. இல்லை, அது வந்து அறநிலைக்கு சொந்த, அறநிலைத்துறைக்கு சொந்தமானது, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ அறநிலைத்துறையும் பார்க்க மாட்டாங்க, ரெவென்யூவும் அதை பற்றி சட்டம் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி அந்த நடவு நட்ட இடத்துல அறுப்பை அறுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ யார் தான் அது முடிவு பண்ணுறது? அறநிலைத்துறை டோட்டலாக பிஜேபி கண்ட்ரோலில் இருக்காங்க. அதை கண்டித்து தான் தமிழ்நாடு அறநிலைத்துறையை தமிழக முதல்வர் காப்பாற்றணுன்றதை அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க.